ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏன் படிக்கணும்னு நினைக்கிறீங்க? காரணம்?
சார் என்னன்னு கேட்டா, நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேங்க சார். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் டைம் லாங்கா இருக்குங்க சார். 1. 2வது வந்து எனக்கு பர்சனலா சொல்லணும்னா சார், நான் ஹஸ்பண்டுக்கு நானா ஏர்ன் பண்ணி ஏதாச்சும் ஒண்ணு ஓனா என்னோட மணியில நான் அவருக்கு ஒரு வேல்யூபிள் கிஃப்ட் ஒண்ணு வாங்கி குடுக்கணும் அப்படின்றது தான் சார் மெயின். அதுதான்.
ஹஸ்பண்டுக்கு வந்து வேல்யூபிளா ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்கு வந்து நீங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் லேர்ன் பண்ணிட்டு அதை பண்ணலாம்னு நீங்க நினைக்கிறீங்க.
Yes sir. Yes.
Okay, that's good. அதான் இங்க கேள்வி வருது. எத்தனையோ Methodologies இருக்கு ரெவன்யூ ஜென்ரேட் பண்றதுக்கு.
Okay.
இ காமர்ஸ்ல நிறைய பேர் பண்றாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷன்ஸ் இருக்கு, கம்பெனில இருந்து வேலை செய்யறதுக்கு கொடுத்துருக்காங்க.
Okay.
டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தான் கத்துக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? ஏன்? Why not any other thing?
Sir என்னன்னு கேட்டா, நான் ஆக்சுவலா நாங்க இங்க புதுசு சார். நாங்க இந்தியாவுக்கு வந்து நியூ தான் சார். ஸோ நான் வந்து இங்க வந்ததுக்கு பின்னாடி நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தேங்க சார். எது நம்மளுக்கு பெஸ்ட்டா இருக்கும் அப்படின்னு. ஸோ டேட்டா அனலைசிங் வந்துட்டு செய்யலான்றது ஃபர்ஸ்ட் ஒரு தோட்டா இருந்துச்சுங்க சார். அதுலயும் கொஞ்சம் வீடியோஸ் நான் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேங்க சார். ஸோ அது இல்லாம எங்களோட அண்ணா ஒருத்தவங்க ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுமே சொன்னாங்க சார், எனக்கு வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் செய்யுமா, அது வந்து ஃபியூச்சருக்கு நல்லா இருக்கும். அது இன்னொன்னு வந்து வொர்க் ஃப்ரம் ஹோம். எனக்கு 2 பசங்க இருக்காங்க சார். ஸோ அவங்கள்ட்ட படிப்புக்காக தான் மெயினாவே நான் இங்க வந்தது சார். ஸோ அவங்களையும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு எனக்கு இது செய்யணும்னா, என்னோட ஃபீல் வந்து சார், ஓகே நம்மளுக்கு வெளியில போயிட்டு எதுவுமே ஒர்க்குக்கு போயிட்டு செய்ய முடியாதுங்க சார். ஸோ எனக்கு 2 பசங்க இருக்கிறதுனால டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஓகேயா இருக்கும், பெஸ்ட்டா இருக்கும் அப்படின்றனால சர்ச் பண்ணிட்டு நிறைய இது பார்த்தேங்க சார். ஸோ சார்ட இது வந்து எனக்கு பர்டிகுலரா எனக்கு வந்து அது எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு சார், சார்ட இது. ஸோ அதனால வந்து ஓகே நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஐடியால இருந்தேங்க சார். ஸோ எனக்கு சார்ட அந்த கன்வர்சேஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்க ஒரு ஒரு ஹவுஸ்மேட் ஒருத்தவங்க தான் ஹவுஸ் ஒருத்தவங்க ஒர்க் இருக்கிற ஒரு ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க சார்ட்ட இன்டர்வியூ பண்ணியிருந்தீங்க சார். அவங்களுக்கு டீச் பண்ணியிருப்பீங்க போல. ஸோ அவங்க வந்து கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனா இருக்கட்டும் சார், அவங்க பேசின அந்த இதா இருக்கட்டும், சார் கொடுத்த அந்த ரிவ்யூவா இருக்கட்டும் சார், எல்லாமே எனக்கு மோர் தென் எனக்கு வந்து ஒரு இம்பாக்ட் மாதிரிக்குள்ள இருந்துச்சு சார். ஓகே நம்மளுக்கு பேக் போனா சார் இருப்பாங்க.
Okay,
so நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கே செய்யலாம் அப்படின்னு கன்ஃபார்மே பண்ணிட்டேங்க சார்.
அந்த நம்பிக்கை வந்தது இல்லைங்களா?
Yes sir. Yes.
சிறப்பு சிறப்பு. அப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை நீங்க சூஸ் பண்ணதுக்கு காரணத்தை நான் சரியா புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா,
Okay sir.
வேலைக்கு போகாம வீட்டுல இருந்து என்னால ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்க முடியும், ரெண்டு குழந்தைங்க ரெண்டு பசங்களையும் பார்த்துக்க முடியும், ஃபேமிலியும் பார்த்துக்க முடியாது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத ரியலைஸ் பண்ணி நீங்க அதை சீரியஸாக எடுத்திருக்கீங்க இல்லைங்களா?
Yes sir. Yes sir. கண்டிப்பா, கண்டிப்பாங்க சார்.
சிறப்பு.